பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of Umminoor. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்கான ஒரு சிக்கன் பெப்பர் செமி கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. கொஞ்சமாக டவுன் பண்டான் இலை வந்து சேர்த்துக்கோங்க. ரம்ப இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, கீ ரைஸ்க்கெலாம் சேர்த்துக்கிறது, அந்த இலை வந்து சேர்த்துக்கலாம். இது ஃப்ளேவர் வந்து அருமையாக இருக்கும். இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை ஃபுல்லாக போனதுக்கப்புறமா அடுத்தடுத்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம மஞ்சள் தூள், அதிகமான மசாலா எதுவுமே சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக செய்கிற. வரக்கூடிய ரமலானில் வந்து இன்ஷால்லா நம்ம அதிக நேரம் கிச்சனில் இல்லாமல் இருக்கிறதுக்கு டைம் சேவிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபிலாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம அதிகமான நேரம் கிச்சனில் இருக்கிறத தவிர்த்துக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் 2 தக்காளியை அரைச்சி அதோட பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிரேவியாக வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கையளவு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப குயிக்கான டைமில் சமைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அமல் செய்கிறதுக்கு தான் இந்த ரமலானில் வந்து அதிகமான நேரங்கள் கிச்சனில் இருக்கிறத மோஸ்ட்லி நம்ம தவிர்த்துக்கணும். இப்போது 3/4 கிலோ விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற சிக்கன் பீசஸ் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் கூட இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா குக்கரில் 2 விசில் விட்டதுக்கு அப்புறமா நமக்கு தண்ணி விடும், நிறையா தண்ணி வந்து விட்டுருக்கோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா சிக்கனை வந்து தண்ணியை வடிகட்டி சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா புளிப்பு இல்லாத தயிர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது சரியாக ஒரு 20 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிரும். நம்ம சஹரில் சமைக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இதை கூட சஹரில் கூட நம்ம குக் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமான நேரத்துலேயே நமக்கு ரெடி ஆகிரும். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வுடைய ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சரியாக 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் பீசஸ் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக பீசஸ் போட்டிருந்தீங்கன்னா ஃப்ளேமை வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விடுற மாதிரி எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக ஒரு சிக்கன் பெப்பர் செமி கிரேவி நமக்கு ரெடி ஆகிரும். ரொம்ப குயிக் அண்ட் சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி
வரக்கூடிய ரமலானில் யார் யாரெல்லாம் ரொம்ப குயிக்காக சமைக்கணும், டைம் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then, take care. Bye bye. Thanks for watching.